கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், சீதோனே, இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து உன் நடுவில் மகிமைப்படுவேன். நான் அதிலே நியாய தீர்ப்புகளை செய்து அதிலே பரிசுத்தர் என்று விளங்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இன்னைக்கு ஆண்டவர்தான் கர்த்தர் என்று எப்பொழுது ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள் என்றால், ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகள் சரியானதாக இருக்கும் பொழுது. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு என்பது ரொம்ப வித்தியாசம். மனிதர்களாக செயல்படக்கூடிய நீதிபதிகளுடைய நியாய தீர்ப்பும் ஆண்டவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவருடைய நியாய தீர்ப்பும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்படியே காரியங்களை மாறுதலாக புரட்டி போடுகிறவர். உதாரணமா, புதிய ஏற்பாட்டில் ஒரு பெண்ணை கல்லெறிந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி நியாய தீர்ப்பதை போல ஜனங்கள் ஒரு பெண்ணை கூட்டிக்கிட்டு வராங்க. ஆண்டவரோ அவளை கல்லெறிவதற்குரிய முழு தகுதி இருந்தும் ஒன்றும் செய்யாமல் இனி பாவம் செய்யாதே என்று அவர் சொல்லிவிட்டார். எனக்கு அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கிருபையாக வைத்திருக்கிறார் பாருங்கள். இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, அதிலே நியாய தீர்ப்புகளை நான் செய்து பரிசுத்தர் என்று விளங்கின பின்பு. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும், அசுத்தமானவைகளாக இருக்காது. ஏன்னா தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். பரிசுத்தமான தேவன் பரிசுத்தமான காரியங்களை நமக்காக செய்து நம்ம வாழ்க்கையில மிகவும் ஆச்சரியமான காரியங்களை மிக அற்புதமாக அவர் செய்கிறவர். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நடுவிலே மகிமைப்படுவே. நீங்க கலங்கி போயிருக்கலாம், எதிராளிகள் சூழ்ந்து கொண்டார்களே என்கிற ஒரு கலக்கம் உங்களுக்குள் இருக்கலாம். அவர்கள் நடுவிலே ஆண்டவர் தோன்றி அவர் மகிமைப்படக்கூடிய காரியங்களை மகிமையாய நியாயம் தீர்த்து நமக்கு வாழ்வு கொடுக்கின்ற ஆண்டவராயிருக்கிறார். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் செய்யக்கூடிய மகிமையான காரியங்களை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.